ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய captain vijayakanth அவர்களுடைய மகனுக்கு கல்யாணமாம். படைத்தலைவன் ப்ரெஸ் ஷோவில் கூறிய shanmuga pandiyan. வாங்க இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். captain vijayakanth அவர்களுக்கு vijaya prabhakaran அண்ட் shanmuga pandiyan அப்படின்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இதில் மூத்த மகன் அரசியல்லையும் இளைய மகன் சினிமாலையும் களமிறங்கியிருக்காங்க. இளைய மகன் shanmuga pandiyan ஹீரோவாக நடிச்சிருக்க படைத்தலைவன் படம் கடந்த 13ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு இந்த ஒரு பர்டிகுலர் மூவி. இந்த படத்தோட ப்ரெஷ் ஷோ முடிந்த இந்த சுச்சுவேஷனில் அதுக்கப்புறமா பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஹீரோ shanmuga pandiyan படம் குறித்து நிறைய விஷயங்களை பேசினார். அதுக்கப்புறமா தன்னோட அண்ணன் vijaya prabhakaran திருமணம் குறித்தும் வெளிப்படையாக பேசியிருந்தார். vijaya prabhakaran திருமணம் குறித்து பேசிய shanmuga pandiyan என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு அண்ணி கூடிய சீக்கிரம் வருவாங்க, என்னோட அண்ணனுக்கு கூடிய சீக்கிரமா கல்யாணமும் நடக்கும், அதுக்கு நேரம் விரைவிலேயே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய பிரபாகரனுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் திருமணம் நடக்கல. விஜயகாந்தோடைய உடல்நிலை தொடர்ந்து மோசமானதுனால தான் அவங்களுக்கு கல்யாணமே நடக்கல அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்போ கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸும் வெளிவந்திருக்கு. இது பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.